விஷ்ணுபுரம் என்கின்ற ஊர் இருக்கிறது. அதற்கு அடுத்தாற்போல் திருவீழிமிழலை என்ற மகாஸ்தலம் இருக்கிறது. அங்கே ஒவ்வொரு நாளும் விஷ்ணு ஆயிரம் கமலத்தை எடுத்து வந்து சிவனை பூஜை பண்ணி கொண்டிருந்தார் என்றும், ஒரு நாள் ஒரு கமலம் எண்ணிக்கையில் குறைந்தது என்றும், தம்முடைய நேத்திரத்தையே ஒரு கமலமாக பறித்து பூஜை செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் நேத்ரார்ப்பணேஸ்வரர் என்று அந்த மூர்த்திக்கு பெயர் வந்தது என்று ஸ்தல புராணம் சொல்கிறது. திருவையாற்றுக்கு பக்கத்தில் திருக்கண்டியூர் என்று ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அதுவும் சிவ விஷ்ணு ஸ்தலம். அங்கே இருக்கும் ஈஸ்வரனுக்கு பிரம்ம சிரகண்டீஸ்வரர் என்று திருநாமம். தனக்கு இருப்பது போலவே பிரம்மாவுக்கும் ஐந்து தலை இருப்பதனால் அவன் கொஞ்சம் அகம்பாவமாக நடந்தான் என்பதற்காக பிரம்மாவின் தலை ஒன்றை கிள்ளிவிட்டார் பரமேஸ்வரன். அந்த பிரம்மஹத்தி அவருக்கு வந்து சேர்ந்தது. சாதாரணமாக ஒரு பிராமணனுடைய தலையை கிள்ளிவிட்டாலே பிரம்மஹத்தி வருகிறது என்று சொல்லுகிறோம். பிரம்மாவின் தலையையே கிள்ளிவிட்டதனால் ஈஸ்வரனுக்கே ஒரு காலத்தில் பிரம்மஹத்தி தோஷம் வந்துவிட்டதாம். பிரம்மாவின் கபாலம் அவர் கையிலேயே ஒட்டி கொண்டிருக்கும்படி சாபம் ஏற்பட்டு விட்டது. இந்த சாபத்தை நிவிருத்தி பண்ண சிவனுக்கு அனுக்கிரகம் பண்ணினது திருக்கண்டியூர் க்ஷேத்திரத்தில் இருக்கும் பெருமாள்தான் என்பது ஒரு புராணம். அதனால்தான் அவருக்கு ஹரசாப விமோச்சகர் என்று பெயர். அந்த ஊரில் இருந்து கொண்டு சிவன் விஷ்ணுவை பூஜை பண்ணி வந்ததாகவும், விஷ்ணு அவருடைய பிரம்மஹத்தி பாபத்திற்கு விமோச்சனம் பண்ணினார் என்பது ஐதிஹ்யம். ராமாயணத்திலே என்ன இருக்கிறது என்று பார்த்தால், சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு சமயம் சண்டை வந்தது. வில்லை எடுத்துக்கொண்டு வருகிற சிவனை பார்த்து ஹும் என்று விஷ்ணு ஹூங்காரம் பண்ணினார். அவ்வளவுதான். சிவன் கையில் இருந்த வில்லின் நாண் அறுபட்டு போய்விட்டது. சிவன் தோற்று போய்விட்டார். விஷ்ணுதான் ஜெயித்தார். அதிகம் மேனிரே விஷ்ணும் என்று வருகிறது. அதனால்தான் தேவதைகள் எல்லாம் விஷ்ணுவையே உயர்ந்தவராக நினைத்ததாகவும் ராமாயணத்தில் சொல்லப்படுகிறது. இப்படி அநேகம் புராணங்கள். ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அவரவர்களுடைய தெய்வத்தை அங்கங்கே உயர்த்தி வைத்து ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கிறார்கள். இரண்டும் ஒன்றுதான் என்பதாகவும் சில சில இடங்களில் பாடியிருக்கிறார்கள்.
அநேகம் புராணங்கள் ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கின்றனவே, ஒன்றாகவும் சில இருக்கின்றன. சிவன் விஷ்ணுவுக்கு சகாயம் பண்ணினார், விஷ்ணு சிவனுக்கு சகாயம் பண்ணினார், இவர் அவரோடு சண்டை போட்டார், அவர் இவரோடு சண்டை போட்டார் என்று அநேக புராணங்கள் இருக்கின்றனவே. ஒன்றோடொன்று சண்டை போட்டுக்கொள்ளும் இரண்டும் எப்படி ஒன்றாகும்? இரண்டும் வெவ்வேறுதான் என்றால் இரண்டு கடவுள்களா? இரண்டு பேரும் பரதெய்வங்களா? பரதெய்வம் என்றால் ஒன்றுதானே, இரண்டு இருக்க முடியாதே என்கின்ற சந்தேகம் வந்துவிடுகிறது. இவர்கள் இரண்டு தெய்வம் என்று சொல்கிறார்களே என குற்றச்சாட்டு வைஷ்ணவர்களுக்கு வராது. அவர்கள் விஷ்ணுதான் பரதத்துவம், பாக்கி எல்லோரும் அவருடைய பக்தர்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். சைவர்களுக்கு வருவதற்கு வழி இல்லை. சிவன்தான் பரதத்துவம், இதர தெய்வங்கள் எல்லாம் இவருக்கு கீழேதான் என்று இவர்களும் சொல்கிறார்கள். சிவனையும் விஷ்ணுவையும் இரண்டு பேர்களையும் பரதெய்வமாக கொண்டாடுபவர்கள் அத்வைதிகள்தான். இரண்டு கடவுள்கள் என்பதனால் ஏதாவது அபச்சாரம் வருமானால் இவர்களுக்குத்தான் வரவேண்டும். இவர்கள்தான் இதற்கு சமாதானம் சொல்லியாக வேண்டும். பரமாத்மா ஒருவராகத்தான் இருக்க வேண்டும், இரண்டாக இருக்க முடியாது. பாக்கி பேர்கள் எல்லோரும் ஜீவர்களாகத்தான் இருக்க வேண்டும். விஷ்ணு சிவன் என்ற இரண்டு வருகிறதே என்று கேள்வி வந்தால் இவர்கள் என்ன சமாதானம் சொல்வார்கள்? பிரம்மாதான் ராமேஸ்வரன் என்ற பதத்திற்கு கர்மதாரய சமாசம் சொல்லியிருக்கிறாரே, ராமன்தான் ஈஸ்வரன், ஈஸ்வரன்தான் ராமன், இரண்டு பேரும் ஒன்றுதான் என்று அவர் சொல்லியிருப்பதுதான் அழகாக இருக்கிறதே என்று சொல்லலாம். சரி, அது நன்றாக இருக்கிறது வைத்துக்கொள்வோம். ஆனால் புராணங்களில் அவர்கள் சண்டை போட்டு கொண்டார்கள், ஒருவருக்கொருவர் சகாயம் செய்து கொண்டார்கள் என்பதாக எல்லாம் சொல்லி இருக்கிறதே. சண்டை போட்டுக்கொள்கிற இரண்டு பேர்கள் எப்படி ஒன்றாக முடியும்? எங்கள் ராமன் பரதத்துவம், ஈஸ்வரன் அவருடைய பக்தர்தான், சுவாமி இல்லை என்று ஒருவர் சொல்கிறார். அதற்கு பதில் என்ன சொல்வது? புராணங்களில் விஷ்ணுவுக்கு தசாவதாரம் சொல்லியிருக்கிறதே. பத்து அவதாரங்களுக்குள் ராமாவதாரம் ஒன்று, பரசுராமாவதாரம் ஒன்று. அதனால் ராமன் வேறு பரசுராமன் வேறு என்று சொல்வதுண்டா? இரண்டு பேரும் விஷ்ணுவினுடைய அம்சம்தானே.
ஸ்ரீராமன் சீதா கல்யாணத்திற்குப் பிறகு தம்முடைய தகப்பனார் பத்தினி எல்லாருடனும் தம்முடைய ராஜ்யமான அயோத்திக்கு திரும்பி வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர்களோடு ஒரு பூரி பிராமணனும் வந்து கொண்டிருந்தானாம். கல்யாணம் என்றால் பூரி கொடுப்பார்கள், வாங்கி வரலாம் என்று போனவன். கல்யாணம் ஆனவுடன் திரும்பி அவர்களோடையே அந்த பிராமணன் வந்து கொண்டிருந்தான். க்ஷத்திரியர்களுடைய பூண்டையே அடியோடு சம்ஹாரம் பண்ணிவிடுவது என்கின்ற சங்கல்பத்தை எடுத்து கொண்டிருந்த பரசுராமர் கோடரியை தூக்கி கொண்டு ராமன் எதிரில் வந்து, என்னடா உளுத்துப்போன சிவதனுசை உடைத்து விட்டோம் என்கின்ற அகம்பாவத்தோடு கல்யாணம் பண்ணி கொண்டு வருகிறாயா, வா என்னோடு சண்டை போடு என்று யுத்தத்திற்கு வந்துவிட்டார். சிவனும் விஷ்ணுவும் சண்டை போட்டுக் கொண்டதாக வந்திருப்பதனாலே சிவன் வேறுதான் விஷ்ணு வேறுதான் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு பேர்வழியிடம் இந்த பூரி பிராமணன் மெல்லச் சொன்னானாம். ராமனும் பரசுராமனும் சண்டை போடுகிறார்களே, சண்டை போட்டுக் கொள்வதானால் ராமன் வேறா பரசுராமன் வேறா என்கின்ற பிரச்சனையை கிளப்பி விட்டானாம். இவர்கள் இரண்டு பேரும் சண்டை போட்டுக் கொள்வதனாலே வேறாக ஆகிவிடமாட்டார்கள். இரண்டு பேரும் ஒரே பரமாத்மாவின் அம்சம்தான். இது எல்லாம் ஒரு வேஷம். ஒரே பரம்பொருள்தான் ராமனாகவும் பரசுராமனாகவும் இரண்டு வேஷம் போட்டுக்கொண்டு சண்டை போடுகிறது போல விளையாடுகிறது என்று அவர் சொன்னார். அவர் சொன்னாரோ சொல்லவில்லையோ, அவதார தத்துவத்தை அறிந்தவர்கள் இப்படித்தானே சொல்லியிருக்க வேண்டும். விஷ்ணுவும் சிவனும் சண்டை போட்டதனாலே விஷ்ணு வேறு சிவன் வேறுதான் என்று ராமாயணத்தில் சொல்லியிருக்கிறதே என்றால், ராமன் பரசுராமனோடு சண்டை போட்டிருப்பதும் ராமாயணத்தில்தானே வருகிறது. சண்டை போட்டு கொண்டதனால் இவர்கள் வேறாக போய்விட்டார்களா? இல்லை. சண்டை போட்டுக் கொள்கிறது, சகாயம் பண்ணி கொள்கிறது என்பதனால் எல்லாம் சுவாமி வேறாக போகவில்லை. ஒரே பரமாத்மாதான் ஓரோர் ரூபத்திலே ஓரோர் விதமாக அனுக்கிரகம் பண்ணுவதற்கு தம்முடைய மாயா சக்தியினாலே ஆவிர்பாவம் செய்திருக்கிறார். எந்த எந்த அனுக்கிரகத்தை பெற வேண்டும் என்று விரும்புகிறோமோ அந்த அந்த அனுக்கிரகத்தை செய்யும்படியான மூர்த்திகளை உபாசிக்க வேண்டும்.
முடிவில் எல்லாம் ஒன்றுதான் என்கின்ற ஞானம் நமக்கு இருக்க வேண்டும். பேதங்களெல்லாம் காரியத்திற்காக போட்டுக் கொள்ளும்படியான வேஷம். இவை எல்லாம் பரமாத்மாவின் விளையாட்டு என்கிற உண்மையை நாம் கிரகித்துக் கொள்ள வேண்டும். மூன்று அவஸ்தை மூன்று குணங்கள் என்று எல்லாம் மூன்றாக இருப்பதனால் அந்த பரம்பொருளும் மூன்று ரூபமாக இருந்து நமக்கு அனுக்கிரகித்துக் கொண்டிருக்கிறது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூன்று மூர்த்திகளும் மூன்று குணங்களோடு கூடிய ஆவிர்பாவம். சத்வகுணம், ரஜோகுணம், தாமச குணம் என்பதாக மூன்று குணங்களின் பெயர்களை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அர்த்தம் தெரியாமல் இருக்கலாம். தெரிந்தாலும் சரியாக புரியாமல் இருக்கலாம். சத்வம் என்பதுதான் வெளுப்பு. ரஜஸ் என்பது மஞ்சளும் சிவப்பும் கலந்த பொன் நிறம். தமஸ் என்பது ஒரே கருப்பு, இருள். ஒன்று சாந்தம், ஒன்று இருட்டு, ஒன்று வேகம் என்று பொதுவாக வைத்துக் கொள்ளலாம். வெளுப்பு, கருப்பு இந்த இரண்டுக்கும் நடுவில் இருக்கும்படியான நிறத்தைத்தான் ரஜஸ் என்று சொல்வது. பிரம்மாதான் இந்த ரஜோகுணத்தைச் சேர்ந்தவர். மஞ்சளும் சிவப்பும் கலந்த ஸ்வர்ண நிறம் உடையவர். விஷ்ணு என்ன காரியம் செய்கிறார்? லோக பரிபாலனம் செய்கிறார். பரிபாலனம் செய்வது சத்வகுணம்தானே. லோகத்தை ஒரேயடியாக சம்ஹாரம் பண்ணுவது தாமச குணத்தைச் சேர்ந்தது. சிவன்தான் சம்ஹார மூர்த்தி. அதனால்தான் விஷ்ணுவை சத்வகுணமாகவும் சிவனை தாமச குணமாகவும் சொன்னார்கள். பிரம்மா ரஜோகுணத்தை சேர்ந்தவராக போய்விட்டார். பாகவதத்தில் ஒரு ஸ்லோகம் வருகிறது. ஸ்ரேயாம்சி தத்ர கலு சத்வதனோர் நிருணாம் ஸ்யுஹு. ஜகத்திற்கு அனுக்கிரகம் பண்ணுவது, ஜகத்தை ரட்சிப்பது என்பது சத்வகுணத்தைச் சேர்ந்தது. மனிதர்களுக்கு ஸ்ரேயஸ் கிடைக்க வேண்டுமானால் சத்வகுண மூர்த்தியைத்தான் ஆசிரயித்து அனுக்கிரகத்தை பெற வேண்டும். ஒரே பரமாத்மாதான் லோக சிருஷ்டியில் மூன்று விதமான குணம் உடையவர் என்றாலும் இந்த மூன்றிலும் சத்வகுண மூர்த்தியைத்தான் நாம் உபாசித்து அனுக்கிரகம் பெற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. சத்வகுண சம்பன்னன் யார்? விஷ்ணுதானே. அவர் லோக பரிபாலனம் பண்ணுகிறார். அவரைத்தான் உபாசிக்க வேண்டும் என்பதாக விஷ்ணு பக்தர்கள் விஷ்ணுவை ஆராதிக்கிறார்கள்.
நாம் யாரிடம் போகிறோமோ அவர் எந்த குணம் உடையவராக இருக்கிறாரோ அந்த குணம் உடையவராக நாமும் ஆகிவிடுகிறோம். யாரோ ஒருவரை பார்க்க ஒருவன் போகிறான். போகும்போது சாந்தமாகத்தான் போனான். ஆனால் அவன் போன வேளை அவர் ஒரே கோபமாக இருக்கிறார். அதனால் திரும்பி வரும்போது என்னவோ பெரிய மனிதன் என்று அவனிடம் போனால் முகம் கொடுத்தே பேசாமல் இருக்கிறானே, கிடக்கு என்று அவன் கோபமாக வந்து விடுகிறான். நமக்கு காரியம் ஆக வேண்டும் என்றால் ஒருவன் எந்த மாதிரியான நிலையில் இருக்கும் பொழுது போக வேண்டும்? சாந்தமாக, கோபம் இல்லாமல் உற்சாகமாக ஒருவன் இருக்கும் நிலையில் போனால்தான் நம் காரியம் சித்தியாகும். இப்படி இருக்கிறவர் யார்? விஷ்ணுதான். அவர் கோபம் இல்லாமல் லோகத்தையெல்லாம் பரிபாலித்துக் கொண்டிருக்கிறார். இது பாகவதம் முதலிய விஷ்ணு சம்பந்தமான புராணங்களின் நிரூபணம். இதே மாதிரி ஸ்காந்தம் என்ற சிவ சம்பந்தமான புராணத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், நாம் ஸ்ரேயஸை அடைய சத்வ குணம் உடையவனைத்தான் உபாசிக்க வேண்டும். சிவன்தான் சத்வகுணம் உடையவன். சிவனை உபாசித்தால்தான் மாயை விலகும், பாசம் விலகும். சிவன் பாசத்தை விலக்குவதனால்தான் அவனுக்கு பசுபதி என்று பெயர். சிவன்தான் சத்வகுணம் உடையவன். ஆதலால் சிவனை உபாசித்தால்தான் நமக்கும் சத்துவ குணம் ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறது. இந்த மாதிரியாக ஸ்காந்தத்தில் சூத சம்ஹிதையில் சொல்லியிருக்கிறது. இதற்கு வியாக்கியானம் வித்யாரண்யர் காலத்தில் ஏற்பட்டிருக்கிறது. சில புராணங்களில் சிவனை தமோகுணம் உடையவராகவும் பிரம்மாவை ரஜோகுணம் உடையவராகவும் விஷ்ணுவை சத்வகுணமுடையவராகவும் சொல்லப்பட்டிருக்கிறதை தலைகீழாக மாற்றி சிவன்தான் சத்வகுணமுடையவர், பிரம்மாதான் ரஜோகுணம் உடையவர், விஷ்ணுதான் தமோகுணம் உடையவர் என்று சூத சம்ஹிதையில் நிரூபணம் பண்ணப்பட்டிருக்கிறது. சந்தேகப்படுகிறவர்களுக்கு உருவத்தை பாரேன், என்ன ஏன் கேட்கிறாய்? சத்வகுணம் என்பது வெளுப்புதானே. சிவன் ஒரே வெளுப்பாக இருக்கிறார். உடம்பிலும் ஒரே வெளுப்பான திருநீறு. அவர் இருக்கும் இடமான கைலாசமும் வெளுப்பு. வாகனமான ரிஷபமும் வெளுப்பு. சுத்த ஸ்படிக சங்காச்சரராக அவர்தாமே இருக்கிறார்.
இப்படிப்பட்ட உருவத்திலிருந்தே இவர்தான் சத்வகுணம் உடையவர் என்பது தெரிகிறதே. விஷ்ணு என்ன நிறம்? கருப்பு. கருப்பு எந்த குணத்தை சேர்ந்தது? தமோ குணத்தை சேர்ந்தது. அவர் இருக்கும் நிலை என்ன? தூக்கம். தூக்கமும் தமோ குணத்தை தானே சேர்ந்தது. ஆகவே விஷ்ணு தமோ குணத்தைச் சேர்ந்தவர்தாம். சிவன்தாம் சத்வகுண ஸ்வரூபி. அவரைத்தான் ஆசிரயிக்க வேண்டும் என்று நிரூபிக்கிறது. ஆனால் அந்த புராணத்தில் அப்படி சொல்லியிருக்கிறதே, விஷ்ணுதானே லோக பரிபாலனம் செய்கிறார். பரிபாலன காரியம் கருணை அல்லவா? பரிபாலன காரியத்தில் கருணை இருக்கிறதே. இருக்கட்டும். சிவன் கூத்தாடுகிறார். சிவன் கூத்து எதைச் சேர்ந்தது? ஆனந்தத்தைச் சேர்ந்தது. இவர் நிறமும் வெளுப்பு. இவர் இருக்கும் நிலையும் ஆனந்த கூத்து. விஷ்ணுவின் நிறமும் கருப்பு, நிலையும் தூக்கம். ஆகையால் சிவன் சத்வகுணத்தைச் சேர்ந்தவர், சிவனைத்தான் ஆசிரயிக்க வேண்டும் என்றனர் சிவபக்தர்கள். பாகவதத்திலே சத்வகுணஸ்வரூபியைத்தான் ஜனங்கள் உபாசிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. சிவனுடைய ஸ்வரூபம் நிலை இரண்டும் சத்வகுணம். செய்கிற காரியமோ தமோ குணத்தைச் சேர்ந்த சம்ஹாரமாக இருக்கிறது என்று தோன்றுகிறது. விஷ்ணுவினுடைய ஸ்வரூபம் நிலை இரண்டும் தமோ குணத்தை போல் இருக்கிறது. ஆனால் செய்கிற காரியமோ சத்வகுணத்தைச் சேர்ந்த லோக பரிபாலனமாக இருக்கிறது என்று தோன்றுகிறது. ஆகவே இரண்டு பேர்களிடமும் சத்வகுண கலப்பு இருக்கிறது. ஒருவருக்கு காரியத்திலே சத்வம், ஒருவருக்கு ஸ்வரூபத்திலே சத்வம். காரியத்திலே சத்வம் உடையவர் ஸ்வரூபத்திலே தமோ குணம் உடையவராக தோன்றுகிறார். ஸ்வரூபத்திலே சத்வம் உடையவர் காரியத்திலே தமோ குணம் உடையவராக தோன்றுகிறார். ஆகவேதான் இந்த இரண்டு மூர்த்திகளையுமே அடியார்கள் வழிபடலானார்கள். ஒன்று இரண்டு மூன்று என்றாலும் மூன்று இரண்டு ஒன்று என்றாலும் இரண்டு நடுவில்தான் இருக்கிறது. எப்படி கணக்கு பண்ணினாலும் பிரம்மா ரஜோகுணத்தைச் சேர்ந்தவராகத்தான் இருக்கிறார். இரண்டாவதாகத்தானே இருக்கிறார். சத்வகுண சம்பந்தம் இவருக்கு உருவத்திலேயும் இல்லை, தொழிலிலேயும் இல்லை. சிவனும் விஷ்ணுவும் தான் சத்வகுணத்தை ஒவ்வொரு முறையில் மாற்றி மாற்றி பரிமாறிக் கொள்கிறார்கள் போலும். அதனால்தான் பிரம்மாவுக்கு கோயில்கள் இல்லை, பக்த கோஷ்டிகள் இல்லை, பூஜை ஆராதனை எதுவும் இல்லை. அவரை மத்தியஸ்தராகவே தள்ளிவிட்டார்கள். சிவனுடைய தொழில் சம்ஹாரமாக இருந்தாலும் அதுவும் ஒரு வகையில் சத்வம்தான், அதுவும் கருணைதான் என்று சமாதானம் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆழ்வார் ஒருவர் பெருமாளை பார்த்து பாடுகிறபோது நீதான் முனி, நீதான் பிரம்மா, நீதான் முக்கண்ணன் என்று சொல்கிறபோது முனியே நான்முகனே முக்கண்ணப்பா என்று சொல்கிறார். முக்கண்ணனை சொல்ல வருகிறபோது அப்பா என்கின்ற அடைமொழியை போட்டு முக்கண் அப்பா என்று சொல்கிறார். அப்பாவுக்குத்தானே குழந்தைகளிடத்தில் தனியாக கருணை இருக்கும். ஓடியாடி ரொம்ப சிரமப்பட்ட குழந்தையை பார்த்து அப்பா கொஞ்சம் தூங்குடா, வேலை செய்தது போதும் என்று சொல்கிற கருணை அப்பாவுக்குத்தான் உண்டு. அவரவர்கள் செய்கிற பாவம் புண்ணியம் இவற்றை அனுசரித்து விஷ்ணு பலனை கொடுத்து கொண்டு லோக பரிபாலனம் பண்ணுகிறார். பிரம்மா லோகத்தை சிருஷ்டி பண்ணிக்கொண்டே இருக்கிறார். சிவன் என்ன பண்ணுகிறார்? பிரளயத்தை உண்டு பண்ணுகிறார். பிரளயத்தில் இருக்கும்படியான கருணை வேறு ஒன்றிலும் இல்லையே. புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்று ஆச்சாரியர்கள் குறிப்பிட்டிருப்பது போல பாவ புண்ணியங்கள் ஒழியாமல் பிறப்பு இறப்பிலேயே உழன்று வரும் ஜீவராசிகளை பார்த்து அப்பா போதுமடா சுற்றினது, நீ எத்தனை காலம் இப்படி சுற்றினாயோ அத்தனை காலம் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள் என்று பிரளயத்தை கருணையோடு உண்டு பண்ணுகிற அப்பா சிவன்தான், முக்கண்ணன்தான். அதனால்தான் முக்கண்ணப்பா என்று சொல்லியிருக்கிறார். பொதுவாக பிரளயம் என்று சொன்னாலும் அதிலே மூன்று விதம் உண்டு. ஒன்று நித்திய பிரளயம், ஒன்று மகா பிரளயம், ஒன்று ஆத்யந்திக பிரளயம். ராத்திரியாகிவிட்டால் ஒவ்வொரு நாளும் தூங்குகிறோமே, பகலில் எத்தனை துக்கத்தை அனுபவித்திருந்தாலும் அந்த துக்கம் எல்லாம் மறக்கும்படி ஒரு தூக்கத்தை கொடுத்து ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் ஆனந்தம் அடையும்படியாக செய்கிறவன் ஈஸ்வரன்தான். இதற்கு நித்திய பிரளயம் என்று பெயர். சகல துக்கமும் நிவிருத்தியாகி விடுகிறது தூக்கத்திலே. நன்றாக தூங்கினேன் என்று காலையில் எழுந்திருக்கும் பொழுதுதான் அது தெரிகிறது. மகா பிரளயம் வரும்போது ஜகத் முழுவதும் அழிந்து போகிறது. மறுபடியும் பிரம்மா சிருஷ்டிக்கிறார். மறுபடியும் சிருஷ்டியாகும்போது அவரவர்கள் அவரவர்களுடைய கர்மாவுக்கு ஏற்ப ஜனனம் எடுக்கிறார்கள். ஆத்யந்திக பிரளயம் என்பது இரண்டு மூன்று என்று வேறுபாடாக தோன்றுகிற பேத ஞானங்களை ஒழித்து எல்லாம் ஒன்று என்கின்ற அத்வைத ஆனந்த அனுபவத்தை அளித்து மோட்சத்தை கொடுப்பது.
இப்படிப்பட்ட பிரளயங்களையெல்லாம் ஈஸ்வரன் உண்டு பண்ணுவதே கருணையினால்தான். சதா துக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற சமஸ்த பிரபஞ்சமும் ஒவ்வொரு நாளும் தூங்கி இன்பத்தை அடையும்படியாகவும் தன் ஸ்வரூபத்திலே அவை எல்லாவற்றையும் ஒடுக்கிக் கொண்டு ஓய்வு எடுத்துக் கொள்ளும்படியாகவும் பேத ஞானத்தை ஒழித்து அபேத தரிசிகளாக ஆக்கி நிரந்தரமான மோட்சத்தை அடையும்படியாகவும் செய்கிறவன் ஈஸ்வரன்தான். அந்தக் காரியங்கள் தாமசத்தை சேர்ந்தவை ஆகா. அப்பாவின் கருணை நிரம்பிய கிருத்தியத்தை அவன் செய்வதால்தான் அவர் முக்கண்ணப்பா ஆகிறார். விஷ்ணுவினுடைய நிலை தூக்கம் போல் இருந்தாலும் அது யோக நித்திரைதான். நித்திரா முத்திரையினாலே அவர் லோகத்தை ரட்சித்துக் கொண்டு இருக்கிறார். விஷ்ணுவின் நிறம் கருப்பாச்சே, அதற்கென்ன சொல்வது? நிறம் கருப்பாய் இருந்தால் என்ன? கருப்பு வெளுப்பு இரண்டும் ஒன்றுதான். விப்ஜியார் என்று சொல்லப்படுகிற ஏழு வர்ணங்களிலே கருப்பு வெளுப்பு இரண்டையும் நிறம் இல்லை என்று தள்ளிவிட்டார்கள். ஊன்றிப் பார்த்தால் சிவனிடத்தில் தமோகுணமாய்த் தோன்றும் சம்ஹாரமும் விஷ்ணுவிடத்தில் தமோகுணமாய்த் தோன்றும் நித்திரையும் பிசுபிசுத்துப் போய்க் கருணாமயமான சத்துவமாகவே முடிகின்றன. அரன் அதிகன் உலகளந்த அரி அதிகன் என்றுரைக்கும் அறிவிலோர்க்குப் பரகதி சென்று அடைவு அரிய பரிசு என்று பெரிய கவி கம்பன் சொல்லியிருக்கிறான். அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண்ணு என்று ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லி வருகிறது. எவன் தூங்கிக் கொண்டே பதினாலு லோகங்களையும் ஆட்டி வைத்துப் பரிபாலனம் செய்கிறானோ, மோட்சத்தை அடையாமல் பாபிகளாகவே உள்ள எண்ணிறந்த ஜீவன்களும் ஒன்றாகி சகல துக்கங்களையும் மறந்து எவனிடத்தில் ஒடுங்கி நிற்கின்றனவோ அவ்விருவரும் பரமாத்மாவின் சுத்த சத்வ ஸ்வரூபங்களே என்ற இப்படிப்பட்ட ஆதாரமான உயர்ந்த தத்துவம் இல்லை என்றால் இந்த குழந்தை வாக்கு இத்தனை காலம் வந்து கொண்டே இருக்காது. நூறு வருஷத்திற்கு முந்தி இருந்த மனிதர்கள் இப்பொழுது இல்லை. மரங்கள் இல்லை, வீடுகள் இல்லை, கருங்கல் விமானங்கள் இருக்கின்றன. எது உறுதியானதோ அதுதான் காலத்தைக் கடந்து நிற்கும். அப்படி இந்த குழந்தைகளுடைய வாக்கும் சாரம் இருப்பதால்தான், தத்துவம் இருப்பதனால்தான் வழக்கில் இருந்து கொண்டே இருக்கிறது.
புராணங்களில் சிவன் உயர்த்தி போலும் விஷ்ணு உயர்த்தி போலும் பேசப்பட்டிருப்பது அந்த அந்த சமயத்தில் கதைகளுக்கு ஏற்ற வேஷத்தில் இப்படி பலவிதமான ரூபங்கள் நாமங்கள் எல்லாவற்றையும் அந்த ஒரு பரம்பொருள் பெற்றிருப்பதே மாயையினால்தான். மாயா என்பதை யாமா என்று திருப்பி எது இல்லாததோ அதுதான் மாயா என்று சொல்வர். இல்லாதது இருப்பது போல தோன்றுவதற்கு காரணம் நம்முடைய மருள். குழந்தை பன்னுருட்டி பொம்மைக்காரன் செய்யும் மண் பலாக்காயை பார்த்தால் உள்ளே பலாச்சுளைகள் இருக்கிறது என்றே நினைக்கும். இது குழந்தைகளுக்கு மாத்திரம் தோன்றும் மாயை. மண், பெண், பொன் இவற்றை பார்த்து மாயையினால் சிக்குவது எல்லோருக்கும் ஏற்படும் மருள். பூமாலையை பார்த்து பாம்பு என்று தோன்றும் மருள் இருட்டில் சரியாக கவனிக்காதவனுக்கு தோன்றும் மருள். இது எல்லாம் பொய் என்று அறிந்து கொள்ள வேண்டும். வேதாந்த சாஸ்திர படிப்பினால் இவ்வித அறிவு ஏற்படலாம். அறிவு மாத்திரம் வந்தால் போதாது, அவன் அருளால் கிடைக்கும் அனுபவமும் வேண்டும். ஓர் ஊருக்குப் போய் இது கிழக்கு இது மேற்கு என்று திசைகளைக் கேட்டுத் தெரிந்து கொண்டாலும் திடீரென்று எது கிழக்கு என்று நமக்கே சந்தேகம் வந்துவிடும். அறிவு இருந்தும் அனுபவம் இல்லாததால் இந்த பிரமம் உண்டாகிறது. இதற்கு திக் பிரமம் என்று பெயர். அனுபவ பூர்வமாக தெரிந்து கொண்டு விட்டால் சிவன் வேறு விஷ்ணு வேறு என்கிற பேதம் நமக்கு தோன்றவே தோன்றாது. ஆகவே யார் உயர்வு யார் தாழ்வு என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு அவரவர் பரம்பரை தெய்வத்தை பரதேவதையாக வழிபட்டு நமது தெய்வமே ஏனையோரும் வழிபடும் மூர்த்திகளாக அருள் புரிகிறது என்ற அபேத அனுபவத்துடன் அழியாத சாந்தத்துடன் இருப்போமாக. திருச்சிற்றம்பலம்.